கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 60ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். உன்னுடைய பலவீனத்தின் நிமித்தமாய் நீ மரண தருவாயிலே காணப்படலாம். உன் சரீரத்திலே உண்டான பாடுகள் உன்னை வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கலாம். பொருளாதாரத்திலே நீ மிகவும் குறைவுபட்டு கடன் பிரச்சனையினாலே ஐயோ நான் என்ன செய்வேன் என்று சொல்லி நீ கலங்கி கொண்டிருக்கிற ஒரு நபராக கூட காணப்படலாம். அது மாத்திரமல்ல, உன் சத்துருக்கள் உனக்கு எதிராய் போராடுகின்ற அனுபவத்திலே நீ மிகவும் துவண்டு போன, கலங்கி போன, பயந்து நடுங்குகிற ஒரு நபராக கூட காணப்படலாம். அது மாத்திரமல்ல, உன் பிள்ளைகள் உன்னை உதாசீனப்படுத்தலாம். மொத்தத்தில் கார் இருள் போன்ற சூழ்நிலை உன்னை சுற்றிலும் காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், கார் இருள் போன்ற சூழ்நிலையிலே, இருள் உங்களை மூடிக்கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதிக்கும், உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நீ விசுவாசிக்கின்ற பொழுது மெய்யாகவே ஆண்டவர் உன்னுடைய பலவீனத்திலிருந்து உனக்கு விடுதலை கொடுக்கிறார். உன்னுடைய பிரச்சனையிலிருந்து வெளியே வரும்படியான சத்துவத்தை கொடுக்கிறார். உன் சத்துருக்களுக்கு முன்பதாக உன் தலையை உயர்த்தி எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் உன்னோடு கூட இருந்து உனக்காக செய்கின்ற நல்ல காரியங்களை குறித்து உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். ஒருவேளை வாழ்க்கையிலே அவ்வளவுதான் என்று சொல்லி எண்ணிக்கொண்டிருக்கிற அந்த அனுபவத்திலே கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதிக்கிறது. உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்குமான ஒரு பெரிய அனுபவத்தை கர்த்தருடைய ஆவியானவர் உனக்கு செய்ய போதுமானவராக இருக்கிறார். எனவே நீ கலங்க வேண்டாம், நீ பயப்பட வேண்டாம். உனக்கு ஒருவர் இருக்கிறார், அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் உன்னை உன்னுடைய சூழ்நிலையிலிருந்து வெளியே கொண்டு வந்து விசாலத்திலே நிறுத்தி உன்னை நன்றாய் ஆசீர்வதிக்கவும் பெருகவும் பண்ண போதுமானவராக இருக்கிறார். எனவே உன் நம்பிக்கையை நீ விட்டு விடாதே. உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கட்டும். உன் நம்பிக்கை வீண் போகாது. ஏனென்றால் உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்குமான செயல்பாடுகளை, அற்புதங்களை, அதிசயங்களை ஆண்டவருடைய வாழ்க்கையிலே செய்கிறார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் என்ற வார்த்தை ஆண்டவரே, இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இருக்கிற ஜனங்களுக்குள்ளே வந்து பெரிய காரியங்களை செய்யும்படியாய் வேண்டி நிற்கிறோம். உம்முடைய மகிமை ஆண்டவரே அவர்கள் மீது உதிக்க பண்ணும். கர்த்தர் ஒரு புதிய வெளிச்சத்தை தாரும், ஒரு புதிய ஆசீர்வாதத்தை தாரும், ஒரு புதிய கிருபை வார்த்தைகளை கேட்டோர் மீது இறங்கட்டும். கர்த்தர் அதிசயங்களினாலும் அற்புதங்களினாலும் நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.